வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கண்ணாடி, நிலை கண்ணாடி, அதில் பெண்களுக்கான முக்கிய சில குறிப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்னென்னா, அதாவது ஃபோன் பேசிக்கிட்டு ரோடை கிராஸ் பண்ணுறீங்க, நிறைய பேர் பண்ணுறாங்க. அதனால் ஏற்படக்கூடிய விபத்துக்கள் அதிகம். நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், ஃபோன் பேசிக்கிட்டே நீங்கள் கிராஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு விபத்து நடக்குதுன்னா அது உங்களுடைய நீங்கள் பண்ண தவறு. ஆனால் அந்த விபத்துக்கு ஒரு காரோ அல்லது ஒரு வாகனமோ இடித்து அவங்களுக்கும் கஷ்டத்தை கொடுக்குறோம். அதனால் ஃபோன் பேசிக்கிட்டே ரோடை கிராஸ் பண்ணுறது அந்த தவறை செய்யாதீங்க, உயிர் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்துக்கு வருவோம். நம்ம வீட்டில் அனுக்கிரகத்தை கொடுக்கக்கூடியது, லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடியதுக்குன்னு நிறைய பொருள் இருக்குது. அதை பற்றிலாம் வீடியோ பண்ணியிருக்கேன். அதில் முக்கிய பங்கு கண்ணாடி, நிலை கண்ணாடி. கண்ணாடியை வந்து நம்ம வீட்டில் நல்ல கண்ணாடியாக இருக்கணும். நம்ம தலைவாடுறது பொதுவாக வந்து கண்ணாடி அனுக்கிரகம் ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லியிருக்கிறேன். நம்ம தலைவாடுற கண்ணாடி எப்படி இருக்கணும்? இப்போ பீரோவில் கண்ணாடி வச்சுருப்போம், இல்லை தனியாக கண்ணாடி வச்சுருப்போம். இது எப்படி இருக்கணும் அப்படின்னா, கண்ணாடி சுத்தமாக இருக்கணும். ரசம் போனதாக இருக்கக்கூடாது. ரசம்னா அந்த முகம் சரியாக தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வந்து கண்ணாடி இருக்கக்கூடாது, பளிச்சுன்னு இருக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி நிறைய தவறுகள் கண்ணாடியில் வந்து நிறைய வீடுங்களை நான் கவனித்தேன். அந்த தவறை செய்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டம். அந்த காலத்தில் வந்து ஒருத்தர் தவறு செய்தால் அந்த தவறுக்கு தண்டனை வந்து பல ரகத்தில் இருக்குது. அதில் ஒரு ரக ஒரு ரகமான தண்டனை தெரியுமா? கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி அவங்கள வந்து வீதி வீதியாக கூட்டும் போகிறது ஒரு ரகம். தவறு செய்தவங்களுக்கு தண்டனை, அந்த மாதிரி தண்டனை கொடுப்பாங்க. நீங்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி மொட்டை அடிச்சிருவாங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மொட்டை அடித்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்திட்டு ஒரு கழுதையில் வச்சு அழிச்சுன்னு போவாங்க. அது ஒரு பெரிய அவமான தண்டனைன்னு சொல்கிறது. அது தண்டனை இல்லை, அது ஒரு அவமானம். அவள் தான் அதோட இறக்கி விட்டுட்டாங்கன்னா தண்டனைன்றது அந்த ஒரு நாள் தான். ஆனால் அவமானத்தில் வந்து மிகப்பெரிய அவமான தண்டனையாக இருக்கும் அது. அது வந்து அக்காலத்திலேருந்தே இருக்குது. அதோடைய அடிப்படை தான் இப்போ நீங்கள் கண்ணாடியில் வந்து நம்ம ஸ்டிக்கர் போட்ட ஒட்டுறோம் பார்த்தீங்களா? ஸ்டிக்கர் போட்டெல்லாம் சுற்றி நிறைய பேர் போட்டை ஒட்டி ஒட்டி வச்சுருவீங்க, ரெண்டாவது மாற்றிக்கிங்க, வேறு வேறு போட்டிருக்கோம். அந்த கண்ணாடிக்கு கரும்புள்ளி செம்புள்ளி குத்தின மாதிரி தான் இருக்கும். அதுலேயே உங்கள் முகத்தை பார்க்கும்போது அந்த ஸ்டிக்கர் போட்டெல்லாம் உங்கள் முகத்தில் தெரியும். அப்போ கரும்புள்ளி செம்புள்ளி குத்துன மாதிரி தான் இருக்கும் பாருங்கள். அப்போ தரித்திரத்தை நாமளே தேடிக்கிறோம். கண்ணாடின்றது சுத்தமாக இருக்கும் பார். நம்ம சொல்லுவோம் பார், அப்படியே கண்ணாடி மாதிரி தெரியுது பாருன்னு. அப்படின்னா ரொம்ப சுத்தத்தை குறிக்கக்கூடியது. கண்ணாடி மாதிரி அப்படியே டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும்னு சொல்லுவோம். அப்படின்னா அந்த அளவுக்கு கிளாரிட்டியாக இருக்கக்கூடியது அது. இப்படி இருக்கிறத நீங்கள் வந்து ஒரு அசுத்தம் செய்வது போல் அந்த க அந்த ஸ்டிக்கர் போட்டை வைக்கிறது, அதை வைக்கிறது, இதை வைக்கிறதெல்லாம் பண்ணிங்கன்னா அது கரும்புள்ளி இது செம்புள்ளி பண்ணி அதில் நம்மளே நம்மளை அவமானப்படுத்துக்கிறதுக்கு சமமாக ஆகும். சம்பிரதாயத்தில் இருக்குது. அதே மாதிரி இந்த பீரோ கண்ணாடியில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உடஞ்ச கண்ணாடி பயன்படுத்தாத அதெல்லாம் சொல்லியிருக்கேன். சில ஃபோட்டோஸை அந்த கண்ணாடியில் வச்சுருப்பாங்க.
வீட்டில் யாரதோ இதெல்லாம் சாமி படமாக இருந்தால் கூட வந்து நான் கண்ணாடியில் வைக்காதீங்கன்னு சொல்லுவேன். அந்த மூலையில் சொருகி சொருகி வச்சுருப்பாங்க ஃபோட்டோஸ் எல்லாம். அப்படி இருக்கக்கூடாது. ஏதாவது வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு பறவை சா சம்பந்தமான அன்னப்பறவை சம்பந்தமானதை வேணால் அப்படி அப்படியே வைக்கலாம். அது கூட நம்ம முகத்தை மறைக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய அனுகிரகத்தை கூட பசு கன்று ஸ்டிக்கர் வேணால் ஒட்டிக்கலாம். கண்ணாடியில் ஏதாவது வேணும்னா பார்க்கும்போது அந்த கடாட்சம் இருக்கணுங்கிறதுக்காக சொல்கிறத நான். மற்றபடி ஒட்டக்கூடாது. குறிப்பாக அதில் பொட்டு ஸ்டிக்கர் போட்டு ஒட்டாதீங்க. அடுத்தது கண்ணாடியில் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு முறை அந்த கண்ணாடியை தொடங்க, தொடச்சி தொடச்சி வச்சுக்கோங்க. அழுக்குப்படாமல் பார்த்துங்க. கண்ணாடியில் எந்த அளவுக்கு அழுக்குப்படுதோ மனசில் அழுக்குப்படணும்னு அப்போல்லாம் சொல்லுவாங்க. உண்மைதான். பெரியவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா சொல்கிறது உண்டு. கண்ணாடியில் எந்த அளவுக்கு அழுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு மனசில் அழுக்கு இருக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா எந்த அழுக்காக இருந்தாலும் உடனே காட்டக்கூடியது கண்ணாடி. அப்போ மனசில் அழுக்கு இருந்தால் தான் கண்ணாடியில் அழுக்குன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அது அது எந்த ரகத்தில் சொன்னாங்களோ கண்ணாடியை சுத்தமாக வச்சுக்கிங்க. அடுத்தது பெட்ரூமில் ஒரு நம்ம கண்ணாடி வச்சுருக்கலாம். ஆனால் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் அதில் சந்தேகத்தை கேட்டதை சொல்கிறேன். நாம் படுத்துக்கிட்டு இருக்கிறது கண்ணாடியில் தெரியக்கூடாது. அதுவும் குறிப்பாக கணவன் மனைவியாக இருக்கிறீங்கன்னா நம்ம படுத்துக்கிட்டு இருக்கிற அந்த அந்த பொசிஷன் அங்கே இருக்கக்கூடிய நிலை கண்ணாடியில் தெரியக்கூடாது. பழைய சிலெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம், கண்ணாடிக்கு ஸ்க்ரீன் போட்டு வச்சுருப்பாங்க. பீரோ கண்ணாடியாக இருந்தால் அதில் ஒரு ஸ்க்ரீன் போட்டு வச்சுருப்பாங்க. இப்போவும் நீங்கள் பீரோ வாங்கினீங்கன்னா அந்த கண்ணாடிக்கு மேலே ரெண்டு கொக்கி மாதிரி பற்ற வச்சுருப்பாங்க ஸ்க்ரீன் போட்டுக்கிறதுக்கு. ஏன்னா கண்ணாடி நேரடியாக எப்பவும் பிரதிபலிக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த கண்ணாடி உள்ள பீரோ அநேகமாக பெட்ரூமில் இருக்கும். அப்படி அநேகமாக பெட்ரூமில் இருக்கும், நம்ம படுத்துட்டு இருக்கிறது கண்ணாடியில் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் போட்டு வச்சுக்குவாங்க. அதனால தான் அப்போவே அந்த கண்ணாடிக்கு ஸ்க்ரீன் போடுற ஒரு முறை வந்தது. மீதி இடத்துலலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தலை வர்ற கண்ணாடி, அதாவது இதுக்கு கீழே தெரிகிற கண்ணாடியாக இருந்தால் அது வந்து நம்ம ஸ்க்ரீன் போட்டுக்கணும். இதுக்கு மேலே தெரிகிற கண்ணாடிகள் மட்டும்தான் அப்படியே வச்சுருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு ஒரு சம்பிரதாயம். கண்ணாடி உடஞ்சிடுது அப்படின்னா, நம்ம கை தவறி உடைச்சிட்டோம் அப்படின்னா அந்த கண்ணாடியை உடனடியாக அதை சுத்தம் பண்ணிட்டு உப்பு தண்ணி தெளித்து தொடச்சி விட்டுடணும். கண்ணாடி உடஞ்சிடுச்சுன்னா அபசகுணத்தை குறிக்கக்கூடிய ஒன்று. அதுவும் முகம் பார்க்குற கண்ணாடி உடஞ்சால் சிதைவுன்னு சொல்லுவாங்க. குடும்பத்தில் ஏதோ சிதைவு ஏற்பட போகுது அப்படின்வாங்க. அதை பிரிவினையோ பணத்தில் அளவுக்கு பெரிய நஷ்டமோ வியாபாரத்தில் நஷ்டமோ இதெல்லாம் ஏற்படக்கூடியதுக்கு ஒரு சிக்னல் இது. கண்ணாடி அந்த மாதிரி வந்தால் உடனே அதை பண் நாம சொன்ன மாதிரி உப்பு தண்ணி தெளித்து எடுத்துட்டிங்க அப்படின்னா அந்த தோஷம் சரியாயிடும். அதனால் இந்த கண்ணாடி ரொம்ப அவசியம். நல்ல கண்ணாடியை வாங்கிக்கிங்க. கொஞ்சம் விலை அதிகமான கண்ணாடியை பயன்படுத்துங்க, ரொம்ப குறைச்சல் பயன்படுத்தாதீங்க. ஏன்னா பிரதிபலிக்கக்கூடியது, லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கக்கூடியது, பார்வதியோடைய அம்சத்தை கொடுக்கக்கூடியது, சரஸ்வதியுடைய கல்வியை கொடுக்கக்கூடியது, யோகத்தை கொடுக்கலாம். எல்லாம் கண்ணாடியில் நிறைய கதையை சொல்லலாம். அத்தனை கதை. அதாவது பயிற்சி எடுக்கிறோம்னா கண்ணாடியை பார்த்து பயிற்சி எடுப்பாங்க. அது பேசுகிற பயிற்சியாக இருக்கட்டும், சண்டை பயிற்சியாக இருக்கட்டும், ஏன் பரதநாட்டியம் கூட இருக்கட்டுமே, கண்ணாடி வச்சுன்னு எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்கள். பயிற்சி எடுக்கிறதுக்கு கூட வந்து ஒரு கண்ணாடி தேவை எல்லாத்துக்கும். அப்போல்லாம் வந்து இதுக்கு இதுக்கு வந்து நிறைய சொல்லலாம். அந்த கண்ணாடிகளை வச்சு எல்லா விஷயங்களையும் செய்யக்கூடியதுக்கு.
பேசி பயிற்சி கூட பாருங்க, கண்ணாடி பார்த்து பேசி பயிற்சி எடுத்துக்குவோம். அதனால் இந்த கண்ணாடி அவசியம். நம்மளை வளர்த்து ஆளாக்கி ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியதுக்கு கண்ணாடிக்கு முக்கிய பங்கு உண்டு. நான் சொன்னபடி இந்த கண்ணாடிகளை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.